ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். என் அருமையான ஆனந்தமான பிளே தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நெஞ்சார்ந்த இந்த சிவஸ்ரீ உங்களோடு. இன்னைக்கு நம்ம பேச போறது guru vakra peyarchi. இந்த guru vakra peyarchi இந்த 2024 இந்த எண்ட் ஆஃப் the பீரியட்ல வருது. இப்ப இந்த வக்கரகதி காலத்துல நாம குருவை கவனிக்கணும். குருனா யார்? முதல்ல பயம் இருக்கக்கூடாது. நம் மனம்தான் நமக்கு முதல் குரு. நம் மனம்தான் நமக்கு குரு, நம் அறிவு தான் நமக்கு குரு, நமது காலம்தான் நமக்கு குரு, நமது செயல்தான் நமக்கு குரு. அப்புறமா தான் மனுஷாலாம். குருனா வேற யாரோ கிடையாது, நாம தான். டெய்லி காலையில ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எல்லையை நான் தாண்டக்கூடாது, இந்த எல்லைக்கு உட்பட்டு நான் இருக்கணும். இதுதான் குரு உபதேசம். அப்ப அந்த குரு நாம என்ன பண்றோம், இந்த காலகட்டத்துல நம்ம ராசியில எந்த ராசியில பிறந்தாலும் ஒரு நமக்குன்னு ஒரு வகுத்து கொள்ளக்கூடிய திட்டங்களை வகுத்துக்கிறோம். இப்படி வகுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருக்கக்கூடிய செய்திகள் நமக்குள்ள இருக்கும், நமக்குள்ள நம்பிக்கை வந்துடும். பயம் எப்ப வருது? யாரையாவது நம்பும் போதுதான். இந்த guru vakra peyarchi காலத்துல யாரையும் நம்பாதீங்க. இது ரொம்ப தெளிவா சொல்லிடுறேன், யாரையுமே நம்பாதீங்க. குரு கெடுக்க வரல, குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்வை கோடி நன்மை. குரு இருக்கும் இடத்திலே ஒரு மனிதன் இருந்தால் அவன் குருவுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்க வேண்டுமே தவிர குருவை தாண்டி வளர முடியாது. இது நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப குரு பார்க்கறதா நல்லதே தவிர குருக்கு கட்டுப்பட்டு நம்ம இருந்துகிட்டே இருந்தோம்னா நமக்கு முன்னேற முடியாது. இப்ப என்ன பண்றாரு, இந்த குரு வக்கர பயிற்சியில நமது முன்னேற்றுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உனக்குள்ள இருக்கக்கூடிய சபதங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்குள் குரு நமக்கு அனுகிரகம் பண்றார். இப்ப நீங்க ஏதாவது சபதம் எடுத்துக்கலாம், அது உங்களுக்கு அனுகிரகமாகும். எடுத்துக்கலாமா? இந்த விஷயத்தை நான் செய்ய போறேன், இந்த விஷயத்தை நான் நடத்த போறேன்னு சபதம் எடுங்க, நிச்சயமா குரு உங்களுக்கு அருள்பாலிக்க போறார். இந்த guru vakra peyarchi மிகுந்த யோகத்தை கொடுக்க போகுது. கன்னிராசிக்காரவங்களுக்கு மரியாதை ரொம்ப தெரியும்.
ஒரு தமிழ் பாட்டு ஒன்று இருக்கு, அடிக்கடி நான் பாடுற பாட்டு தான். யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் தெரியல, அண்டங்காக்கைக்கும் குயிலுக்கும் பேதம் புரியலை. அண்டங்காக்கை எது குயில் எதுன்னு பேதம் தெரியாது, யாரை எங்கே வைக்கணும்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இவன் எதுக்காக நம்மக்கிட்ட இப்போ பேசுகிறான், என்னத்துக்கு இவன் பம்புறான், என்னத்துக்கு இவன் நம்மக்கிட்ட துதிப்பாடுறான், இது எல்லாம் தெரியும். இதுதான் கன்னிராசி. நம்ம யாரையாவது ஒரு கன்னிராசிக்காரரை பார்த்து அவரை நம்ம அப்படியே சந்தோஷப்படுத்திடுவோம், அவரை வந்து இம்ப்ரெஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்செல்லாம் இறங்கினா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் ஏற்கனவே ஒரு மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. ஒரு நடிகராக இருக்கட்டும் நடிகையா இருக்கட்டும், கன்னிராசியில பிறந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இவர்களால் இது வேண்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு. அதுக்கு முன்னாடி அவங்க, மேடம் நீங்க சூப்பரா நடிக்கிறீங்க சார், நீங்க பக்காவா நடிக்கிறீங்க சார், நீங்க நடந்தா ஸ்டைலு, உட்காந்தா ஸ்டைலு, ஓகே ஓகே ஓகே, சாதாரணமாக பார்ப்பாங்க. இதே நீங்க சாதாரண ஒரு மனுஷன்ட்ட போய் சொல்லி பாருங்க, அப்படியா உண்மையிலேங்களா, உண்மையில அழகா இருக்கணா, ரொம்ப அப்படியே ஓவரா போயிடுவாங்க. ஆனா கன்னிராசி ஒன்றும் கிடையாது. பேசு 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 ராஜா, பேசுற இடத்துல நீ இருக்கிற, கேட்கிற இடத்துல நான் இருக்கிறேன். ஆனா ஆல்ரெடி நான் முடிவெடுத்துட்டேன் ராஜா, நீ இதை செஞ்சுதான் ஆகணும், நீ பேசுறதுனாலலாம் ஒன்றும் கிடையாது. ஆனா இதை வெளியிலேயே சொல்ல மாட்டாங்க. இதுதானே கன்னிராசி. இப்படிப்பட்ட கன்னிராசிக்கு குரு பலன் இப்ப எப்படி இருக்கு? குரு சப்போர்ட்டா இருக்கார், மிக சப்போர்ட்டா இருக்கார், ஃபுல் சப்போர்ட்ல இருக்கார். 9ஆம் இடத்துல குரு, 9ல குரு, உயர்ந்த வாழ்க்கை. ஓடியவனுக்கு 9லே குரு அப்படின்வாங்க. நிறைய பேருக்கு ஒரு அர்த்தமே புரியாது. ஓடியவனுக்கு 9ல குரு, ஓடிட்டா அப்புறம் என்னத்துக்கு 9ல குரு 10ல குரு, அது ஓடிவிட்டானே. அதோட அர்த்தம் அப்படி இல்லை. ஒரு மனிதன் உறங்குபவன், உடல் உழைப்பு இல்லாதவன், அவன் சவத்திற்கு சமம் இல்லையா? நமக்கு உறங்குற டைம் ஒன்று இருக்கு. உடல் அசதிக்குத்தான் உறங்க வேண்டும். உடல் அசதிக்கு, உடல் அசதி 6 மணி நேரம், அதுக்கு மேல உறங்குறதுல பலன் கிடையாது. அதுக்கு பிறகு சோம்பேறித்தனம். 6 மணி நேரத்துக்கு பிறகு ஒருத்தன் வீட்டுல தூங்குறான்னா அவன் சோம்பேறி ஆகிறான்னு அர்த்தம். நைட்டு 10 மணிக்கு படுத்தோம்னா காலையில 11, 12, 1, 2, 3, 4, 6 மணி நேரம். 4 மணிக்கு அலாரம் அடிக்குதோ இல்லையோ நம்ம எழுந்திருக்கணும். இது ஆக்டிவா இருக்கிறதுக்கான அழகு. அதிகபட்சம் இந்த பக்கம் ஒரு அரை மணி நேரம், இந்த பக்கம் ஒரு அரை மணி நேரம், 7 மணி நேரம் எடுத்துக்கலாம். அதுவே ஓவர். விடாமுயற்சி அதிகமாகணும், அதுக்கு தேவை. 6 மணி நேரத்தை தாண்டி தூங்குனா சோம்பேறித்தனம். சோம்பேறி ஆகிறதுக்காக முயற்சி நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
அப்ப இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்குமே குரு என்னைக்குமே உங்களுக்கு சப்போர்ட்ல இருப்பார். குரு பலம் உங்களுக்கு இருக்கும். நீங்க என்னைக்குமே உறங்காதவர்கள். என்னைக்குமே இந்த 9ல ஓடுறான் அப்படின்னா இதுதான் காரணம். ஓடிக்கொண்டிருப்பவன். ஒரு மனிதன் ஓட ஆரம்பிச்சிட்டானா வெற்றி, அவன் உழைக்க ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம். 9ல குரு இருந்தா அவனால சும்மா இருக்க முடியாது, உழைக்கணும், ஓடணும். 4 மணிக்கு காலையில எழுந்தா ராத்திரி 10 மணி வரைக்கும் ஒர்க்கு. இடையில மத்தியானம் 1:30 மணிலேருந்து 2 மணி இல்லை 2லேருந்து 2:30 மணி ரெஸ்ட். அதுவும் என்ன, சாப்பிட்றதுக்கும் செத்த நாடி வாயும் மனசும் அமைதியா இருக்கிறதுக்கு ரெஸ்ட். நிறைய பேர் இப்பெல்லாம் மௌன விரதம் இருக்கிறாங்க. நான் நிறைய பேர் பார்க்குறேன். நிறைய பேர் இப்பெல்லாம் விரதம் இருக்கிறாங்க, உண்ணாவிரதம், சாப்பிடாம கூட இருக்கிறாங்க. ஆனால் எனி டைம் செல்ல பார்த்துக்கிட்டே இருக்கிறான். குனிஞ்சத்தலை நிமிர மாட்டேங்கிறான். பொம்பளை பிள்ளை மாதிரி. பொம்பளை பிள்ளைகளும் இப்போ அப்படிதான் பார்க்குது இல்லைங்களா? எனர்ஜி போகுது, நம்ம சிந்தனை இருந்துகிட்டே இருக்கு. நான் எல்லாத்துக்குமே ஆஃப் பண்ணு, அந்த மத்தியானம் அரை மணி நேரம் எல்லாத்தையும் ஆஃப் பண்ணு, அது ஒன்று அடுத்தது இன்னும் ஓட வைக்கும். அதான் 9ல குரு ஓடுபவனுக்கு 9ல குருன்னா, 9ல குரு வந்துட்டா தேங்கி நிக்க மாட்டான் மனுஷன், ஓட ஆரம்பிச்சிருவான். எத்தனை கேட்டு போட்டாலும், எத்தனை தடை பண்ணாலும், எத்தனை பேர் அவனை விமர்சனம் பண்ணாலும், எத்தனை பேர் சொல்லுவாங்கள கழுவி ஊத்துனாலும் அவன் இலக்கை தொடுவதற்கு ஓடிக்கொண்டிருப்பான். சக்சஸும் பெறுவான். சும்மா மட்டும் ஓடுறது இல்லை, சக்சஸ் பெறுவான். அந்த சக்சஸ் பெறக்கூடிய காலம் கன்னிக்கு நடந்து கொண்டு இருக்கிறது. அதுல வக்கரத்தில குரு இருந்தாலும் குரு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்ல இருக்கிறதுனால நீங்க உங்கள் ஓடும் பயணம் சக்சஸ் ஆகும். நீங்க உட்காராதீங்க, ஓடுங்க. உழைக்கிற நேரம் இது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற நேரம். நிறைய பேர் பணத்தை பூமியில போடுற நேரம். இரும்பு பொருட்கள் மட்டும் வாங்காதீங்க கன்னிராசிக்காரர்களே. இரும்பு பொருட்களை பணத்தை போடாதீங்க. ஒண்ணு பொண்ணுல போடுங்க, இல்ல பூமியில போடுங்க. நகை நகை பொண்ணு, பெண்ணு இல்ல பொண்ணு, பெண்ணுகிட்ட போட்டா முடிஞ்சு போச்சு, அது போடக்கூடாது. பொண்ணுகிட்ட போடணும். பொருள், நகை. நம்ம ரொம்ப தமிழ்ல ரொம்ப அழகா வார்த்தையை அர்த்தமா பேசணும் இல்லையா? அது சம்பாதிக்கிறதுக்குன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, சில முறை இருக்கு. நான் நிறைய இடங்கள்ல இதை சொல்லுவேன். இந்த ஒரே ஒரு இந்த விஷயத்தை மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னா இந்த ஓடக்கூடிய மனிதர்களுக்கு வெற்றி. ஓடி ஓடி உழைக்கிறேன் சார், எனக்கு ஒன்றும் கிடைக்கலங்கிறாங்க பாருங்க. இந்த ஒரு சூத்திரமா தெரிஞ்சுக்கணும். இந்த ஒரே ஒரு சூத்திரம் என்னன்னா, ஒரு ஆடவனாக இருந்தாலும் சரி, ஒரு மகளிராக இருந்தாலும் சரி, சம்பாதிக்கக்கூடிய வருமானம் ஒரு 10 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுப்போம் உதாரணத்துக்கு. அவ்வளோ வேணாமா? 1 லட்சம் வேண்டாம், 50,000. சரி, 50,000க்கு கன்ஃபார்ம் பண்ணிடுவோம், எல்லாருக்கும் சமமாக போயிடுவோம். ஏன்னா 10 லட்சம்னா அது நான் இல்லைன்ட்டு போயிடுவாங்க சில பேர். அது இல்லை, 50,000. 50,000 ரூபாய் சம்பாதிக்கிறோம்னா வீட்டுக்காரவங்கள்ட்ட, மனைவி கிட்ட, கணவனாக இருந்தா, அதேமாதிரி மனைவியாக இருந்தால் கணவன்கிட்ட சொல்றது 40,000 தாங்க எனக்கு சம்பளம் அப்படின்னு சொல்லணும். பிள்ளைகள்கிட்ட 30,000 தான் சம்பளம்னு சொல்லணும். போத் ரெண்டு பேரும் பேரண்ட்ஸ் பிள்ளைங்கள்ட்ட சொல்லும் போது 30,000 தான் சம்பளம்னு சொல்லணும். இது ஒரு தத்துவம். நண்பர்கள்ட்ட 20,000 தான் மாப்பிள்ளை சம்பளம்னு சொல்லணும். ஃப்ரெண்ட் 20,000 தான் எனக்கு சம்பளம்னு சொல்லணும். பெத்தவங்கள்ட்ட 10,000 தான்மா சம்பாதிக்கிறேன்னு சொல்லணும். ஏன் கீழே இருந்து இப்போ மேலே வருவோம். இந்த 10,000 தான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லும் போது தாம் பிள்ளைங்க நிறைய சம்பாதிக்கணும்னு ஆசைப்படக்கூடிய ஒரே ஜீவன் பெற்றோர்கள் தான். என் பிள்ளை 10 ரூபா தான் சம்பாதிக்கிறான், கடவுளே உனக்கு நிறைய கொடு அப்படின்வாங்க. அப்போ நமக்கு இன்னும் நிறைய வரும். நண்பன் என்ன பண்ணுவான், மாப்பிள்ளை 20 ரூபா சம்பாதிக்கிறான், மாப்பிள்ளை ஒரு 1000 ரூபா ஷேர் கொடு போதும் அப்படின்வான். பிள்ளைங்க என்ன பண்ணுவோம், எங்கள் அப்பா 30,000 தான் சம்பாதிக்கிறாரு, அப்பாட்ட ஒரு 500 ரூபா வாங்கினா போதும் முடிவு பண்ணும். வீட்டுக்காரவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லை வீட்டுக்காரங்களோ வீட்டுக்காரம்மாவோ எப்படி ஐடியா, அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி ஒரு 40,000 தான் சம்பாதிக்கிறாங்க அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஆனால் ஒரிஜினாலிட்டி 50,000, அதில் 10,000, இதுதான் ஒரு ஸ்டாட்டிஸ். அப்போ ஓடக்கூடிய இந்த நல்ல ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் இந்த தத்துவத்தை எடுத்துக்கணும். நாம் என்ன பண்றோம், எல்லாருக்கிட்டையும் ஓப்பனாக சொல்லிடுவோம், நான் 50,000 சம்பாதிக்கிறேன், 50,000 சம்பாதிக்கிறேன், 50,000 சம்பாதிக்கிறேன் அப்படின்னா 50,000 1ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதிக்குள்ள இந்த மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா சங்கோதர மாதிரி முடிஞ்சு போடுது. 50,000 முடிஞ்சு போச்சு. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்க, எல்லாரும் வந்துடுறான், பணம் முடிஞ்சு போச்சு. திரும்பி அடுத்த வட்டிக்கு வாங்கு. இந்த வட்டிக்கு வாங்கி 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 கடன்ல மாட்டுறது கன்னிராசி. அதை விட என்னன்னா மற்றவனுக்காக செக்யூரிட்டி போட்டே கடன்ல மாட்டுறது கன்னிராசி. ஸோ தன்னோட எலிஜிபிளை மறந்துடாதீங்க. இந்த குரு இவ்வளவு நல்லதை கொடுக்குறார், இந்த டைமிங்கை கரெக்டாக பயன்படுத்திங்க கன்னிராசி நேயர்களே. வெற்றி உங்கள் பக்கம், குரு உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கார். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். குரு அருள் உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கு. சீக்கிரட்டை நிறைய மெயின்டைன் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். guru vakra peyarchi யை பத்தி நாம டீட்டெயிலா பார்த்திருக்கிறோம். இந்த guru vakra peyarchiyinala யாருக்கும் எந்த பாதிப்பும் வராம இருக்க என்னங்க செய்யணும், எங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். ரொம்ப சிம்பிள், குரு வழிபாடு. வியாழக்கிழமை, பிரதி வியாழக்கிழமை, நீங்க மேஷமா இருக்கட்டும், ரிஷபமா இருக்கட்டும், மிதுனமா இருக்கட்டும், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருட்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், எந்த ராசியாக இருந்தாலும் நம்ம எந்த ராசியில பிறந்து எந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் வியாழக்கிழமை இந்த 116 நாட்கள் ஒரு தவ வாழ்க்கைன்னு சொல்லுவா. இந்த தவ வாழ்க்கையில குரு பகவான் ஆலயத்திற்கு சென்று சிவாலயத்தில் இருக்கக்கூடிய குருவை போய் வணங்கி ஒரு 10 நிமிஷம் அந்த குரு கிட்ட உட்கார்ந்துட்டு வரணும், அவ்வளவுதான். நீங்க தட்சிணாமூர்த்தி கிட்ட உட்காரலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு கிட்ட உட்காரலாம். ஆனா தட்சிணாமூர்த்தி ரொம்ப பெஸ்ட். எங்க குரு தானே பெயர்ச்சி அடைகிறார், தட்சிணாமூர்த்திட்ட ஏன் உட்கார்றோன்னு கேட்கலாம். இது எல்லாருக்கும் உள்ள ஒரு சந்தேகம்தான். தட்சிணாமூர்த்தி சன்னதி எங்கேயுமே விசாலமா இருக்கும், குரு சன்னதி விசாலமா இருக்கார். புரிகிறதா? எங்க உட்கார்ந்தாலும் குரு உங்களை பார்ப்பார். அதனால தட்சிணாமூர்த்தி சன்னதியில உட்கார்ந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. ஒரு ஞானம், தவம் ஒரு 10 நிமிஷம் வியாழக்கிழமையில ஒதுக்குங்க. நிச்சயமா சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே நல்ல மாற்றம் ஏற்படும். குரு வலிமையை கொடுப்பார். அது மாதிரி இந்த 116 நாட்களுக்குள்ள இந்த குரு பிப்ரவரி மாசம் நிவர்த்தியை முடியுது, வக்கர நிவர்த்தி முடிகிற காலம் பிப்ரவரி. அதுக்குள்ள வியாழக்கிழமை வியாழக்கிழமை கொண்டக்கடலை மாலை உங்க கையால ஊற வச்சு உங்க கையால கோத்து குருவுக்கு கொடுக்கலாம். கொண்டக்கடலையே நாம நிவேதியம் செய்து ஒரு 10 பேருக்கு கொடுக்கலாம் வியாழக்கிழமையில. இதெல்லாம் செஞ்சு வாங்க. வியாழக்கிழமை அவசியம் எல்லாரும் எல்லோ அல்லது சாண்டல் கலர் யூஸ் பண்ணுங்க. இந்த குரு சகாயம் நிறைய நடக்கும். எல்லாருமே 12 ராசிக்காரராலுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை எல்லோ அண்ட் சாண்டல் இந்த கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்க. ரொம்ப பெஸ்டா இருப்பீங்க. இந்த guru vakra peyarchi யாரையும் சிரமப்படுத்த மாட்டார். குரு நமக்கு அநேக கோடி ஆசீர்வாதங்களை கொடுக்க போறார். அதனால பயம் இல்லாம தெளிவா நம்ம இருக்கலாம். தெளிவா இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம், தவம் இருக்கணும், அவ்வளவுதான். என்ன நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவா நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு நினைங்க, பயம் இல்லாம நினைங்க, கண்டிப்பா அது நடக்க போகுது. வாழ்த்துக்கள் பிளே தமிழ் நேயர்களே. மீண்டும் பிளே தமிழ் சேனல்ல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் சிவஸ்ரீ. வாழ்த்துக்கள்.